மூன்றரை வயசு போட பிரண்டெக்ஸ் பஸ் ஏற்றி கொண்ட பிள்ளைய அம்மா தான் நான் ரெண்டு பிள்ளையில சாப்பு கிடைக்கவே இல்லை அடிச்சு கொண்டவனும் வெளியில வந்து தான் பஸ்ஸையும் ரிலீஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க இதுக்கெல்லாம் முழுக்க காரணம் அந்த பிரண்டெக்ஸ் பிரண்டெக்ஸ் அட்மின் அஜித்து பிரவாத்து பத்து தான் எங்கேயோக பஸ்ஸை கொண்டு போய் முன்னால விட்டு பொண்ணுக்கு அடிவட்டமாகி தாயில கவலையில் குறைவானு சொல்லி எல்லாத்தையும் மாத்தி அவங்க செஞ்சவங்க புள்ளேர உயிருக்கு பஸ் அடிச்சனர் ஐம்பதாயிரம் ரூபாய் காசும் அடிச்ச டிரைவர வீட்டுல இருந்து ஒரு லட்சம் ரூபாய் காசும் கொண்டு புள்ளேர உயிருக்கு ஒரு லட்சம் ரூபாய் இவ்வளவுதான அவர் மதி உங்கள்ட எதுவுமே ரெண்டு புள்ளேர சாவுக்கு எனக்கு நீதி கிடைக்கணும் பஸ் வார டைம்தாண்டி எவ்வளவு நேரத்துக்கு பிறகு வந்தான் அவன் வந்து முன்னுக்கு நிப்பாட்டை தாண்ட பிள்ளையும் மூத்தமனும் நானும் வெளியில் வரையும் பஸ் வந்து பின்னால வரையும் அப்ப புள்ள நிற்கும் ரெண்ட புள்ளப்பா உள்ளப்பா உள்ளப்பான்ட்டு நான் கத்துறேன் கத்துற சத்தம் கூட கேட்காம ஒரு தரம் ஏற்றி அடிச்சு விட்றான் அடிக்கையும் என்ற மூத்த மகனார் ஓடி போய் தட்டித்து பிறகு வந்து அந்த புள்ளை தூக்குறதுக்கு இடையில் அடுத்த மேத்துறான் ரெண்டு பிள்ளைற கையிலையும் ஏத்தி விட்றான் அவன் அதுக்கு பிறகு அவன் இறங்கிட்டு வரல அண்ட மகனார தூக்கி கொண்டு வரையும் அண்ட புள்ளைய உயிர் மூளை எல்லாம் வெளியால் வந்து அந்த புள்ள கண்ணுக்கு முன்னுக்கேட்ட பிள்ளை உயிர் போயிட்டு அதுக்கு பிறகு பஸ்ஸில் ஏற்றிட்டு பின் வயசில் கொண்டு போய் எவடத்தையோ நிப்பாட்டான் பிறகு பைக் எடுத்து அங்கே கொண்டு போய் நாங்கள் எல்லோரும் கோஸ்பிட்டலில் இருக்கையும் பஸ் ஓனர் அங்கே அவன் கொண்டு வந்து பஸ்ஸை முன்னுக்கு போட்டு பிள்ளை முன்னால் அடிபட்ட மாதிரி அஜித்தும் பின் பிரவாத்தும் வந்து பிரண்டக்சாலை வந்து எல்லா வேலையும் அவங்க செஞ்சு போலீஸில் கொடுத்து அவனை ஒரு நாள் கூட அவனை இருக்க விடையும் இல்லை பிள்ளை போடி வீட்டில் வீட்டுக்கு வரையும் இல்லை அவனை வெளியில கொண்டு கண்ணுக்கு முன்னுக்கு அவன் அவனோட பிள்ளைகளை எல்லாம் கொண்டு திரியுதான் அந்த பிள்ளைய அடிச்ச பஸ் கண்ணுக்கு முன்னுக்கு தெரியுது ஆனா இல்ல பிள்ளை நான் போலீசிட்ட கொடுத்த வாக்கு மூலத்தை எல்லாம் அவங்க மாத்தி ஏதோ ஏதோ பண்ணி பிரண்டக்சுக்கு சார்வாகவும் அந்த டிரைவருக்கு சார்வாகவும் அந்த ஓனருக்கு சார்வாகவும் எல்லாத்தையும் பிள்ளை வித்து விலை கொடுத்து வித்து அவங்க வாழ்ந்துட்டாங்க அதுல எனக்கு நியாயம் கிடை சாவுல ஒரு தரம் அடிச்சா விபத்தண்ட திரும்ப திரும்ப விபத்து இல்லாத கோலாண்ட பிள்ளைய கொண்டு போட்டான் என்ன பச்சை மண்ண சந்தோஷம் நிம்மதி எல்லாமே குஞ்சுதான் அழிச்சு போட்டான் என்ன அளவான புள்ளாம நான் முகமே தெரியாமண்ட புள்ளைய சிதைச்சு போட்டான் அவன் அடிச்ச மாதிரி அடிச்சிருந்தவன் ரெண்டு பிள்ளைகளுமே எனக்கு இல்லாம போயிருக்கும் அந்த பஞ்சாவாதகன் அவன் டைமுக்கு வரல அவன் போன் கதை வேகமா கொண்டே வசன் நிப்பாட்டி இருந்தவன் அவன் அவன் நிறைய பிளரிக்குது ஒரே ஊரவன்டத்தால நான் இந்த பிரெண்ட சொல்ல இவன் இப்படி செய்கிறான் அவன் போன் கதைக்கான் பொம்பிள்ளையனோட அது எதுவுமே சொல்லத்தவரன் அப்ப அப்படி சொல்லிருந்தாலும் அவனை நிப்பாட்டி போட்டு வேற யாரையும் போட்டிருந்தாலும் அந்த பிள்ளைக்கு இந்த நிலைமை வந்துடுக்காது வுக்கு நீதி கொடுங்க வந்திருக்கேன் அவன் பஸ்ஸை கொண்டு வந்தது அடித்தது எல்லா எவிடென்ஸும் எங்கள் தெரிவித்து மீடியா மூலமாக அதை வெளியிடுங்க தாயில விழையா இல்ல டிரைவர் விளையா இல்ல ஆறுல உள்ள நீங்களே சொல்லுங்க எனக்கு நீதி வெற்றி தாங்க டிரைவர் தெரிகிறான் பஸ் திரிகிறான் அந்த உள்ள மட்டும் எனக்கு இல்லை எட்டு பரிசு மாபழ கஷ்டப்பட்டு வேலை எனக்கு ஒரு நீதியுமே பிரண்டக்ஸால கிடைக்கல கிடைச்ச நீதி முழுக்க தாயில கவலை இனம் தாயில கவலை இனத்தாலே அவன் புள்ள செத்த புள்ள செத்தி பேரை மட்டும்தான் எனக்கு தஞ்சிருக்காங்க அவங்க எங்கள்கிட்ட சிசிடிவி ஆதாரம் இருக்கி ஆனால் வந்து வந்த அவங்க அந்த சிசிடிவி ஆதாரத்தை எடுத்து நீதி நீதிமன்றத்தில் கொடுக்கல எங்கேயோ அந்த பஸ்ஸை கொண்டு வந்து பிள்ளை அடிப்பட்ட இடத்துல பஸ் ஓனர் கங்காவேத்தி வந்து பஸ்ஸை கங்கா கொண்டு போய் போடுறான் போட்டு போலீஸும் அட்மிட் பிரண்டெக்ஸ் அட்மிட் அஜித்தும் பிரபாத்தும் வந்து தான் புள்ள இடந்த இடத்த கீறி போட்டு போய்த்தாங்க அவங்கள காரியத்தை முடிச்சு முடித்து போட்டு நான் கொடுத்த வாக்கு மூலம் கூட போலீஸாரால் அதில் பதிவிடலை அவங்க ஓ இந்த பிரண்டெக்ஸ் பஸ் ஓர்ன டிரைவர் வந்து மூன்று நாள் இருபத்தேழு இருபத்தெட்டு எட்டு மூன்று நாளும் கண் கண்முழிச்சு பொருளாளராக இருந்தவன் அடுத்த நாள் ஆத்துக்கு போய் மீன் பிடிச்சி அதையும் வித்திருக்கான் வித்து போட்டுத்தானே அவன் பஸ் ஓடி வந்திருக்கான் அதான் அவன் லேட்டா வந்ததும் நான் கத்த கத்த அவனுக்கு விளங்காம இருந்தது பிள்ளை அவன் கொண்டது ரெண்டு பிள்ளையரசாவுக்கும் அட்மின் பிரவாத் வந்து மேலும் பேசிருக்காரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் கொடுக்கன்னு சொல்லி பணம் பத்து ரெண்டு மனம் வரியுது இவங்கெல்லாம் நல்லா இருந்தது போவாங்களா அவங்க எல்லாம் நான் இந்த ஊடகத்துறையில் வந்திருக்கேன் இந்த ஊடக எனக்கு வந்து நீதிய கொடுக்கணும் இந்த எங்கள்கிட்ட கிடைச்ச இந்த சிசிடிவி ஆதாரம் எல்லாம் ஏன் அவங்க எடுத்து நீதிமன்றத்தில் கொடுக்கல இந்த அறிக்கை நீங்க இதை வெளியிட்டு எனக்கு ஒரு நியாயத்தை பெற்று தரணும் முற்று முழுதும் உங்களுக்கு போலீஸ் பக்கச்சார்வாக இருந்தால் எல்லா வேலையையும் பார்த்துருக்காங்க எங்களோட பக்கம் வந்து அவங்க சார்வா எங்களுக்கு நடக்கல புள்ள செத்து புள்ளிட பொடி எல்லாத்தையும் எத்தினி நாளைக்கு ஆளைக்கு பிறகுதான் வந்து எங்கள்கிட்ட வந்து வாக்குமூலம் எடுத்தவங்க கூட தந்திருக்கிறத நீங்க தான் பலிக்கிட்டு எனக்கு நியாயத்தை பெற்று தரணும்